பாட்டி பாட்டி ஒரு கதை சொல்லுங்க.
சரி, நான் சொல்கிறேன். அதை கேட்டுட்டு அதற்கேற்ற பழமொழியை நீங்கள் சொல்லணும், சரியா? சரிங்க பாட்டி என்றது குழந்தைகள். சரி, அது என்ன கதை, அது என்ன பழமொழின்னு பார்க்கலாமா?
காட்டுப்பகுதியில் உள்ள தன் வீட்டில் ஒரு விவசாயி மாடு ஒன்றை வளர்த்து வந்தார். ஒரு நாள் அந்த மாடு காணாமல் போய்விட்டது. மாடு காணாமல் போய்விட்டதே என விவசாயி கவலையில் வருந்தினார். அந்த மாட்டை திருடிச் சென்றவனை பழிவாங்க வேண்டும் என்ற ஆத்திரத்தில் துடித்தார். மாடு காணாமல் போனது பற்றி கடவுளிடம் முறையிட்டார் விவசாயி. அப்போது கடவுள் அங்கு வந்தார். கடவுள் உனக்கு என்ன உதவி வேண்டும் என்று கேட்டார். ஆத்திரத்தில் அந்த விவசாயி கடவுளிடம், நான் ஆசையாக வளர்த்த மாட்டை யாரோ திருடி சென்று விட்டார்கள். அந்த மாட்டை திருடியது யாராக இருந்தாலும் அவனை உடனே இங்கு வரவழைக்க வேண்டும் என்று உதவி கேட்டார். அதற்கு கடவுள், பக்தனே, அந்த மாடு உனக்கு வேண்டுமா? அதை நான் உனக்கு திருப்பித் தருகிறேன். ஆனால் மாடு காணாமல் போனதற்கு காரணமானவர்கள் யார் என்று கேட்காதே என்றார்.
ஆனால் விவசாயி கேட்கவில்லை. கடவுளே, நான் ரொம்பவும் கோபத்தில் இருக்கிறேன். மாட்டை திருடியவனை பழிவாங்கினால்தான் என் மனம் ஆறும். அதனால் திருடியவனை இங்கு வரவழையுங்கள் என்று மீண்டும் பிடிவாதமாக கேட்டார்.
சரி, நீ கேட்கிற வரத்தை தருகிறேன். ஆனால் பின்னர் நீ வருத்தப்படக்கூடாது என்றார் கடவுள். அந்த விவசாயி அதற்கு ஒப்புக்கொண்டார். இதோ நீ கேட்ட வரத்தை பிடி. மாட்டை திருடிச் சென்றவன் உன் பின்னால் நிற்கிறான் பார் என்று விவசாயியிடம் கூறினார் கடவுள். உடனே கோபத்தில் விவசாயி திரும்பி பார்த்தார். புலி ஒன்று அங்கே நின்று கொண்டிருந்தது. புலியை பார்த்தவுடன் பழிவாங்கும் எண்ணம் மாயமாய் மறைந்தது. உயிர் பயம் கவ்விக்கொண்டது. ஐயோ கடவுளே காப்பாற்று என்று அலறியடித்து கொண்டு ஓட்டம் பிடித்தார் விவசாயி. புலியும் அவரை துரத்தியது. இந்த கதையில் வரும் விவசாயி சரியாக நடந்து கொண்டாரா? இல்லையல்லவா? தான் ஆசையாக வளர்த்த மாட்டை தாருங்கள் என்றுதானே கடவுளிடம் அவர் கேட்டிருக்க வேண்டும். ஆனால் அவ்வாறு அவர் கேட்கவில்லை. ஆத்திரம்தான் வேலை செய்தது. அது அவருக்கு அழிவை தந்தது. எனவே கோபத்தை எப்போதும் தவிர்க்க வேண்டும்.
குழந்தைகளா, இப்போ சொல்லுங்க இந்த கதைக்கேற்ற பழமொழியை.
பாட்டி பாட்டி ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுன்ற பழமொழியை ஞாபகப்படுத்துது பாட்டி.
சரியா சொன்னடி என் தங்கம். ஆத்திரப்பட்டால் நம்ம புத்தி வேலை செய்யாமல் போயிடும். அதனால் கோபத்தில் எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. அதனால் கோபம் குறைஞ்ச பிறகு நிதானமாக யோசித்து முடிவெடுக்கணும். சரியா குழந்தைகளா?
சரிங்க பாட்டி.
இந்த பாட்டி சொன்ன பழமொழி கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உல்டா உலகத்தை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.